சாமி, இந்த ouija board, auto writing இது மாதிரி ஆத்மாக்களோட பேசுறதுக்கு நிறைய மீடியம் இருக்குல்ல சாமி, இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது?
வெளிநாட்டு முறைகள்ல இருக்கு. 99.9 பங்கு அது வந்து தப்பு. பல ஆன்மாக்கள் வந்து அவங்களுடைய சரீரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுச்சுன்னா அவங்களுடைய மனநல பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த ouija boardல இருக்கு. ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயமும்.
இல்ல அந்த காயின்ல கை வச்ச உடனே ஒரு காயின் வச்சுக்கிற நடுவில் கேட்ட உடனே அதை கொஞ்ச நேரத்துல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல எஸ் இல்ல நோவுக்கு அதுவா போறது நம்ம காந்த சக்தி தானே. இப்ப இந்த ஆட்டோ ரைட்டிங்ன்றாங்களா, அது எப்படி சார்?
அதுவும் மனதை பாதித்து உடலை பாதித்து பைத்தியக்கார நிலைக்கும் கொண்டு போக வாய்ப்பு. ஆட்டோ ரைட்டிங்கின் மூலமாக ஒருத்தருக்கு நோய் வந்திருக்கு. மற்றவனுக்கு கெடுதலை நினைக்கக்கூடிய ஆத்மாவை நம்ம அழைச்சு பேசணும்னா கண்டிப்பா கெடுதலுக்கான பாதைகளை தான் அதை அமைத்து கொடுக்கும் தவிர நல்ல பாதைகளை அது காமிக்கவே காமிக்காது.
என் முன்னோர்கிட்ட பேசணும், இப்ப எங்க தாத்தா இல்லை, எங்க தாத்தாவோட தாத்தாட்ட பேசணும், இல்லை எங்க தாத்தாவோட அப்பாட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பாங்களா சில பேர். அது இதுல சாத்தியமா? சுகமே சொல்ல சாமி.
நமோ நாராயணா.
சாமி, இந்த ouija board, auto writing இது மாதிரி ஆத்மாக்களோட பேசுறதுக்கு நிறைய மீடியம் இருக்குல்ல சாமி, இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது?
அதாவதுங்கய்யா, இப்ப நீங்க சொன்ன அந்த ouija board இருக்குல்ல, அந்த ouija board முறைங்கிறது வந்து நம்மளுடைய இந்திய பாரம்பரிய முறையில ஆவிகளை தொடர்பு கொள்வதற்கான முறை கிடையாது. வெளிநாட்டுல யூரோப் கண்ட்ரியில இருக்கக்கூடியவர்கள் இந்த ouija board மூலமாக ஆவிகளை அழைப்பதாக சொல்லப்படுது. ஆனா அது வந்து நம்ம இந்திய பாரம்பரியத்துல இந்த முறைகளை அழைப்பதுங்கிறது கிடையாது. ouija boardன்னா ஒரு பெரிய ஒரு அட்டை எடுத்துக்குவாங்க. அதுல வந்து ஆங்கில வார்த்தைகளை முழுவதும் எழுதிட்டு அது வந்து எஸ் ஒரு பக்கமும் ஒரு பக்கம் நோன்னு ஒரு பக்கமும் அதை வந்து 2 பேர் அல்லது 4 பேர் செய்வாங்க.
ம்.
ஆரம்பத்துல நான் ஆசிரமத்துல இதை வந்து நான் செய்தும் பார்த்துருக்கிறேன். அதுல ஒருவர் வைத்து நாங்க முயற்சி பண்ணியிருக்கிறோம் ஆரம்ப கட்டத்துல. நான் சொல்றது 2009 2010 ஆசிரமத்துல வேடிக்கையாக இந்த ouija board முறைகளை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நாங்க பார்த்துருக்கோம்.
ம்.
அதுல 99.9 பங்கு வந்து இயற்கையாவே நம்ம வந்து நம்ம உடம்பு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா காந்த சக்தி அதிகமாக இருக்கும், இரும்பு சக்தி அதிகமா இருக்கும். அப்போ நம்ம ஒரு பொருள்ல அதிகமாக கவனம் செலுத்தும் போது அது வந்து செயல்பட ஆரம்பிக்கும். இதனாலேயே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா 99.9 பங்கு வந்து அது வந்து உண்மையா இருக்கிறது இல்லை.
நம்ம மனம், ஆழ்மனமும் நம்மளுடைய காந்த சக்தியும் சேர்ந்து அந்த போர்டை வந்து இயக்க ஆரம்பிக்குங்க ஐயா.
ம்.
அப்படி இயக்க ஆரம்பிக்கும் போது என்ன நினைப்போம், ஆவி நமக்குள்ள வந்து கேள்விக்கு பதில் சொல்வதாக நினைப்போம். ஆனா அந்த பதில்கள் எல்லாமே ஆழ் மனது பதிலாக இருக்கும். அதுல 100ல 1 பங்கு இருக்கு பாத்தீங்களாங்க ஐயா, அவர்கள் வந்து ஆவிகளை அழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது அவங்களுடைய உடல் சூழலும் சரியாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஆத்மாவுடைய ஆசீர்வாதமும் பெறலாம். இல்லைன்னா இவங்களுக்கு வந்து தொடர்ந்து அந்த ஆத்மாவோட மீடியமோட தொடர்பு படுத்தி பேசுவதற்கான வாய்ப்புகள் பல ஜென்மங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த ouija board மூலமாக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அது வந்து இந்திய முறையில அது கிடையாதுங்க, அது வெளிநாட்டு முறைகள்ல இருக்கு. 99.9 பங்கு அது வந்து தப்பு. ஏன்னா அதை முயற்சி எடுக்கவே கூடாது.
ம்.
சில நேரங்கள்ல சில துஷ்ட ஆத்மாக்கள் இந்த உடம்பை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுச்சுன்னா அந்த ouija board மூலமாக, ஏன்னா அதற்கு வந்து ஒரு பாதுகாப்புக்கான ஒரு முறைகள் கிடையாது. எந்த வழித்தட்டம் ஒரு குருவோடைய மூலமாகவும் அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி பல ஆன்மாக்கள் வந்து அவங்களுடைய சரீரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுச்சுன்னா அவங்களுடைய மனநல பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த ouija board ல இருக்கு. ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயமும். ஆனா நிறைய பேர் அதை விளையாட்டாவும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அந்த காயின்ல கை வச்ச உடனே ஒரு காயின் வச்சுக்கிற நடுவுல கேட்ட உடனே அதை கொஞ்ச நேரத்துல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல எஸ் இல்ல நோவுக்கு அதுவா போறது நம்ம காந்த சக்தி தானா?
அதாவது நீங்களே தனியமையா இருக்கும்போது இந்த ouija board எதுவுமே எழுதாம ஒரு காயின்ஸையோ இல்லைன்னா ஒரு கண்ணாடி கிளாஸையோ நீங்க கவுத்திட்டு தொடர்ந்து உங்களுடைய கவனத்தை உங்களுடைய விரல்ல வைத்து அதுல நீங்க ஆழமாக செலுத்தும் போது நமது உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களின் மூலமாக காந்த அலைகள் வெளிப்படுங்க.
ம்.
இது எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படும். இதை பயிற்சி பெற்றவங்க பயிற்சி பெறாதவங்க அப்படிங்கிறது கிடையாது. அந்த வெளிப்படுவதன் மூலமாக தானா இயங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய மனதுல சில கேள்விகளை நம்ம உருவாக்கி வைத்திருந்தோம்னா அந்த காந்த சக்தி நம்மளுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய பதிலையே அது வந்து வெளிப்படுத்தும். அது நம்மளுடைய ஆழ் மனதுல இருந்து உருவாகக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குமே தவிர, ஆனா நம்ம என்ன நினைப்போம், அது வந்து ஆவி நம்மளுடைய கையை வந்து பிடித்து இயக்குகிறது அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த மாதிரி நான் சொல்லும் போது அப்போ உண்மை இல்லைங்களான்னு கேட்டீங்கன்னா உண்மை இருக்கு.
ம்.
ஆனா அது ஒரு பங்கு தான் இருக்கு.
ம். அது 0.1% சொல்லிட்டீங்களே.
ஆமா, அது வந்து லட்சத்துல ஒருத்தவர்களுக்கு அது வந்து இயற்கையாவே அமையும். அவங்க உடல் வந்து ஆத்மாவை வாங்கி பதில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுல அந்த லட்சத்துல ஒருத்தவங்க இந்த பயிற்சி செய்து மனநலம் பாதிப்படைந்தவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த காந்த சக்தியை தொடர்ந்து அவர்கள் வந்து இந்த பயன்படுத்தும் போதும் அவர்களுக்கு மனநல பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க ஐயா.
ம். அப்ப இது ரிஸ்க்கு. இது யாரும் பார்க்குற உறவுகள் செஞ்சு கூட பார்க்க வேணாம்.
செஞ்சே பார்க்க கூடாது.
ஆஹா.
அப்படி செய்யறதாக இருந்தால் ஒரு சரியான ஒரு குருவின் உதவியின் மூலமாக சில நமக்கான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும். ஏன்னா சில நேரங்கள்ல நான் அந்த சொன்ன அந்த ஒரு பங்கு உள்ள மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ஆவி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அதுல துஷ்ட ஆத்மாக்கள் இல்லைன்னா துஷ்ட எண்ணங்கள் உள்ளவர்கள் அவர்கள் உடலை இயக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா படிப்படியா அவங்களுடைய துஷ்ட எண்ணங்கள் இவர்களுக்கும் வர ஆரம்பிச்சிருங்க ஐயா.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு கத்தி எடுத்து தன்னையே குத்துற மாதிரி கூட சூழல் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஐயா.
இப்ப இந்த ஆட்டோ ரைட்டிங்ன்றாங்களா, அது எப்படி சாமி?
அதாவதுங்கய்யா, எப்படி நம்ம வந்து ஓஜா போர்டுங்கிறது நம்மளுடைய உடல்ல காந்த சக்தியை வரவழைத்து அதை இயக்குவதாகவோ இல்லைன்னா ஆத்மாவை நம்மளுடைய கையை பயன்படுத்தி செயல்படுவது போல, auto writing அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆத்மாவை நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்பை அவர்களிடம் சமர்ப்பித்து அவர்கள் அதை இயக்க வைப்பதுங்க ஐயா.
என்ன சொல்றீங்க சாமி? உறுப்புகளை சமர்ப்பிக்கணுமா?
உறுப்புகளை, உதாரணத்துக்கு நம்மளுடைய கை இருக்கு.
ஆமா.
இதை நீங்க நல்லா, ஏன்னா இந்த ஆட்டோ ரைட்டிங்ல எங்களுடைய ஆசிரமத்துல நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கு.
ஆ.
அதுல guruji யோட சீடர் வெங்கட்ராமன் ஒருத்தர் இருக்காரு. இப்ப அவர் மும்பையில ப்ரொஃபஸரா இருக்காரு.
ம். ம்.
அவர் ஆட்டோ ரைட்டிங்ல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்.
ம்.
அவர் வந்து ஆசிரமத்துல நான் பார்க்கும்போது நிறைய பேருக்கு அவர் வந்து இந்த auto writing guruji கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அவர் வந்து பயிற்சிகளை அவர் நிறைய முறைகள்ல அவர் வந்து செல்ஃபா முயற்சி பண்ணுவாரு. அதையும் நானும் guruji கிட்ட கத்துருந்தேன். ஆனா அவரு ரொம்ப அதுல ரொம்ப டேலண்டா இருந்தாரு. அந்த ஆட்டோ ரைட்டிங்கும் போது நம்ம உறுப்புகளை ஆத்மாவுடன் சமர்ப்பிக்கும் போது, உதாரணத்துக்கு நம்மளோட கை இருக்கு. இந்த கையை நான் வந்து அந்த ஆவிகளோடவோ அந்த ஆத்மாவை அழைக்கிற ஆவிகிட்ட இதன் மூலமாக இயங்கி நீங்க உங்களுடைய விஷயங்களை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், இல்லைன்னா எனக்கு உங்களோட பதிலை தாருங்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்மளுடைய கையை வந்து அவங்ககிட்ட கொடுக்கும் போது, சமர்ப்பிக்கும் போது அதுக்கு பாதுகாப்பான மந்திரம் வேணும்.
ம். ம். ம்.
சும்மா இப்ப நீங்க வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி ouija board மாதிரி கிடையாது. பாதுகாப்பான முறைகள்ல அந்த பயிற்சியை மேற்கொண்டு பாதுகாப்பை ஏற்படுத்திக்கிட்டு முதல்ல, அதற்கு இரண்டாவது கட்டமாக அந்த நம்மளுடைய கையை அவங்ககிட்ட சமர்ப்பிக்கும் போது அவர்கள் இந்த கையை பயன்படுத்தி நம்மளுடன் பேச ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி அந்த காந்த சக்தி மாதிரி இந்த கையும் ஆரம்பத்துல இயங்க ஆரம்பிக்கும். ஆனா சரியான குருகிடம் பயிற்சி பெற்றிருந்தால் அது வந்து தானாக ஆத்மா வந்து இந்த கையை பயன்படுத்தி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில கொடுக்க முடியுங்க ஐயா.
இல்ல, அது எப்ப வேணா கேட்கலாமா அவங்க? இப்ப திடீர்னு நேரம் காலம் பார்க்காம எப்ப வேணா கேட்கலாமா?
முடியாதுங்க.
இல்ல பர்டிகுலர் நேரத்துல கேட்கணும்னு இருக்கா?
அதாவதுங்கய்யா, இப்போ இதுல ஒரு ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஆவிய அழைக்கிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல தயாரா இருக்கும். இப்ப நம்ம தயாராம இல்லாம இருந்துட்டு ஆவியை அழைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அழைக்க முடியாது. நமக்குள்ள என்னொரு ஸ்பிரிட்டை இயங்க வைக்கக்கூடிய அளவுக்கு நமக்குள்ள பிராண சக்தி அதிகமா இருக்கணும். இந்த உடம்பு தயாராக இருந்தால் மட்டும்தான் அந்த இயக்கிற தன்மைக்கு கொண்டு போக முடியும். இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆத்மாவும் நம்ம கூட பேசுவதற்கான ஒரு தயார் நிலையில இருக்கணும். ஓகே, இவர் வந்து நம்மளுடைய எண்ணங்களை இவர்களுக்கு தெரியப்படுத்தினா இதன் மூலமாக இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு தகவலை நம்ம பரிமாற முடியும் அப்படி நினைத்தால் மட்டும்தான் அந்த ஆத்மாவை அழைத்து பேச முடியும். இப்படி இல்லைன்னா கண்ட கண்ட ஆத்மாக்கள் உள்ள வர ஆரம்பிச்சிடும். எப்போ நான் வந்து ஓஜா போர்டுல சொன்ன மாதிரி ஆட்டோ ரைட்டிங்கும் ஒரு குரு மூலமாக பெறும்போது மட்டும்தான் சக்சஸ் ஆகுமே தவிர குரு இல்லாமல் நீங்க அந்த பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா அதுவும் மனதை பாதித்து உடலை பாதித்து பைத்தியக்கார நிலைக்கும் கொண்டு போக வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க சொல்றதுல ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒண்ணு என்னன்னா, புத்தகத்தை பார்த்து நீங்க எதுவும் கத்துக்காதீங்க. ஏன்னா auto writing புக்கு வித்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அதை பார்த்துட்டு உடனே நம்ம ட்ரை பண்ணுவோம்னு ட்ரை பண்ணிடாதீங்க. நிச்சயம் ஒரு குரு வேணும்.
ஆமாங்க ஐயா,
குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தையா போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இதுல ஆவியலோட பேசும்போது இப்ப நம்ம ஆன்மீகத்துல தன்னை தேடுவதற்காக பயிற்சியில ஏற்படுவதற்கும் நமது உடம்புக்குள்ள இன்னொரு ஆத்மாவை இணைக்கும் போது பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆட்டோ ரைட்டிங்கின் மூலமாக ஒருத்தருக்கு நோய் வந்திருக்கு. எங்க ஆசிரமத்துல ஒரு நபர் வந்திருந்தாரு. அவர் வந்து ஏதோ ஒரு மந்திரவாதி யார்கிட்டயோ வந்து இந்த மாதிரி auto writing கத்து தராங்க, ஒரே நாள்ல கத்து தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அங்க போயிட்டு அவர் வந்து பணம் கட்டி காலையில போனா இப்பதான் வந்து ரெடிமேடா எல்லா இடத்துலயும் கிடைக்கிறதா சொல்றாங்களே. இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு எப்படி வந்து போனீங்கன்னா 10 நிமிஷத்துல சாப்பாடு செய்து அவங்க தந்துடுற மாதிரி இப்பெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய பயிற்சிகள்லாம் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டோட வேகமா கொடுக்குறாங்க.
ம். ஆமா, ஜூம்ல ஒரு 1 ஹவர்லயே கூட கொடுத்துருவாங்க.
ஜூம்ல வேற கிளாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு தேவை உங்ககிட்ட பணம் இருக்கணும். பாக்கெட்ல பணம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க பயிற்சி கொடுத்துருவாங்க. அப்படி அந்த ஒரு நபர் என்ன பண்ணாரு, அந்த auto writing பயிற்சியை கத்துக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. அவர்கள் என்ன முறையில சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல, ஆரம்பமும் இல்லை ஒரு முடிவும் இல்லை. அவர் அங்க கத்துக்கிட்டு இருக்காரு. கத்துக்கிட்ட பிறகு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமான இருந்த மனிதருக்கு தொடர்ந்து உடம்பு ரீதியாக பிரச்சனைகள் அவருக்கு வர ஆரம்பிச்சது. அப்போ எங்களோட guruji யை பத்தி அவர் தெரிஞ்சுட்டு ஆசிரமத்துக்கு வந்திருந்தாரு. வரும்போதுதான் guruji அவரை பார்க்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் பாதுகாப்பு இல்லாமல், அதாவது இப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி கத்துக்கிட்டவங்க அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க படித்த புத்தகத்துல இருக்கிறத இன்னொருத்தவங்க கூட ஒப்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு சுய ஆராய்ச்சி செஞ்சிருப்பாங்களா, இல்லைன்னா அதுல அவங்க வந்து ஒரு மேல்நிலை அடைஞ்சிருப்பாங்களான்னு தெரியாது. அப்படி அவங்க கத்துக் கொடுத்ததுனால, பாதுகாப்பு இல்லாமல் கத்துக் கொடுத்ததுனால இவருடைய கையை பல முறைகள் மற்ற ஆத்மாக்கள் பயன்படுத்தினால ஆத்மா இதற்கு முன்பு இருந்த பிறக்கும் போது இருந்த பிணி இவருக்கு ஒட்டிக்கிச்சு.
ம். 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 ம்.
இதனால அவர் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அப்போ guruji வந்து அதற்கு பிறகு என்ன பண்ணாருன்னா, அவருக்கு அந்த பாதுகாப்புக்கான அந்த auto writing அவர் பயிற்சி மேற்கொள்ளும், நம்ம ஆட்டோ ரைட்டிங்னா ஒரு சாதாரண விஷயமா நினைச்சுக்கிறாங்க. இந்த ஆவிகள் பயிற்சி மேற்கொள்றவங்க ஆட்டோ ரைட்டிங்னா ரொம்ப சுலபமா நினைச்சுக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். எப்படி வந்து கத்தி வந்து ஆபரேஷனுக்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே மாதிரி ஆட்டோ ரைட்டிங்கிறது ஆவிகளை தொடர்பு கொள்வதில் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. அது
அது வந்து உரையில்லாத கத்தி மாதிரி, அந்த பக்கமும் திரும்பலாம், இந்த பக்கமும் திரும்பலாம்.
இந்த பக்கம் திரும்பலாம். அப்போ அவரு guruji கிட்ட அந்த பயிற்சியை பெற்று அந்த பாதுகாப்பை பெற்று அவர் உடல் பிணிய சரியான பிறகு மீண்டும் guruji கத்துக் கொடுத்தார்.
ம். ம். ம்.
இப்பவுமே என்கிட்ட கத்துட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் இருக்காரு. அவர் auto writing வந்து ரொம்ப நாளா கத்துட்டு இருக்காரு. அவருக்கு இப்போ நான் 8 மாசமா அவருக்கு அந்த பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கிறேன். 8 மாசமா பயிற்சி கொடுக்கும்போது நான் வந்து ஒரு 6 மாத காலமே அவருக்கு வந்து பாதுகாப்புக்கான பயிற்சி தான் கொடுத்தேன். இப்போ என்னால வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி அவங்களுக்குலாம் எனக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியாது. என்னோட guruji யும் அப்படி வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி கத்துக் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இது வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு வாழ்க்கையை முடிவதற்கான வாய்ப்புகளும் அந்த auto writing விஷயத்துல இருக்குதுங்க ஐயா.
ம். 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 இப்ப நம்ம பேசுறப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு சாமி.
ம் ம்
நம்ம உறவுகளுக்கு அந்த சந்தேகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு உயிர் நீத்துட்டாரு.
ம்
அவருடைய ஆத்மாவுக்கு தீய ஆத்மான்னு சொல்றீங்க இல்லையா, டக்கு நம்மளை அட்ராக்ட் பண்ணிட்டு அந்த எண்ணங்கள் அப்படியே தான் இருக்குமா?
ம் ம்
நல்ல ஆத்மா தீய ஆத்மா ரெண்டு இருக்குமா மேல?
அதாவதுங்க, நீங்க தீய ஆத்மான்னு அது கொஞ்சம் கருப்பாகவும் ஆக்ரோஷமான முகம் இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம்.
இப்ப இங்க மனிதர்கள் இருக்காங்க, நம்ம கூடயே தான் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, நெத்தியில முழுவதும் பட்டை அடிச்சிருப்பாங்க, பேசுவது எல்லாமே ஒரு ஆன்மீகமாக தான் பேசுவாங்க.
ம். ம்.
ஆனா அவங்களுடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா குரோதமாக இருக்கும். உள்ளுக்குள்ள இருந்து அடுத்தவன் வந்து பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா பொறாமப்படுவாங்க. அதே மாதிரி இவன் வளர்ந்துட்டான் பாரு, நான் இவன் நம்ம முன்னாடி பேசும்போது என்ன பேசுவாங்க, நல்லா இருக்கப்பா உன்னோட வளர்ச்சி எல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அற்புதமா இருக்கு, திருஷ்டி இருக்கு, சுத்தி போடு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா அவருடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வார்த்தைகள் வேறையா இருக்கும். இப்படி உள்ளுக்குள்ள வார்த்தையா இருக்கிற மனிதர்கள் சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறதுக்கான செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அப்ப நம்ம அவங்கள என்ன சொல்றோம், நல்ல மனம் உள்ள ஒரு மனிதனை நல்ல மனிதன் சொல்றோம்.
ம்.
அந்த மனசு நல்லா அது இல்லை, அவனுடைய மனசு கெட்ட மனசா இருக்கு, கெட்ட மனசு உள்ள இருக்கிறதுனால அவன் செயலும் கெட்டதாக இருக்கும்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி மனிதர்கள் இறக்கும் போது கூட அவங்களுடைய குணங்கள் மாறுவது கிடையாது.
அதைத்தான் நான் கேட்டேன். குணங்கள் மாறாது, அப்படியே தான் இருக்கும் அந்த ஆத்மாவுக்கு.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு குணங்கள் மாறணும்னா அவங்களுக்கு சரீரம் வேணும். சரீரம் இருந்தால்தான் மீண்டும் அவர்களுக்கு இந்த உலகத்துல துன்பங்களையும் கஷ்டங்களையும் மீண்டும் மீண்டும் கொடுத்து எல்லா மனிதரும் ஒன்றுதான் அவர்களுக்கு புரிய வைத்துதான் அவர்களை சரிப்படுத்த முடியுமே தவிர ஆத்மா உலகத்துல அவர்களை சரிப்படுத்த முடியாது.
ம். ம்.
அப்போ தீய ஆத்மாங்கும் போது நம்ம உடம்புக்குள்ள அவர்கள் தீய எண்ணங்கள் உள்ளவங்க வரும்போது என்ன பண்ணுவாங்க, இப்ப நம்ம எதற்காக கூப்பிடுறோமோ அதை அவங்க செய்ய மாட்டாங்க. இப்ப நீங்க நீங்க வந்து ஒரு ஆத்மாவை அழைத்து என்னுடைய உடம்புக்கு இந்த மாதிரி பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு, எனக்கு பண பிரச்சனை இருக்கு, நீங்க கேட்டுட்டே இருக்கும்போது நீங்க நினைப்பீங்க அவங்க வந்து உங்களுக்கான தகவல் கொடுத்துட்டு இருக்கிறதா நினைப்பீங்க. ஆனா அந்த ஆத்மா தன்னுடைய சுய விஷயத்தை அதுல கலந்து கொடுக்கும்.
ம். அது தப்பாக கூட இருக்கலாம்.
தப்பா கூட இருக்கலாம். இவன் என்ன என்ன அழைச்சு கூப்பிட்டு இவன் நல்லா இருக்கிறக்கா நான் உன்னை உள்ள வரணும், இரு நான் உள்ள வரேன். நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க, நாளைக்கு காலையிலே போயிட்டு ஒரு ஸ்டூடியோ விலைக்கு வாங்குறதுக்காக ஒரு பணத்தை ரெடி பண்ணி கஷ்டப்பட்டு சேர்த்து கொடுக்கலாம்னு நினைப்பீங்க. இதை நீங்க ஆத்மாட்ட வந்து கேட்கும் போது, இல்ல அந்த ஸ்டூடியோ சரி கிடையாது, அது வாஸ்து சரி கிடையாது, அதுல நீ போனா உருப்பட மாட்ட அப்படின்னு ஒரு நெகட்டிவான தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்கும். நீங்க என்ன நினைப்பீங்க, ஆவி நம்மளுக்கு வந்து பாதையை நல்லா தான் காட்டுது. அப்போ வாய்ப்பு வர வேண்டியதை அது திசை திருப்புவதற்கான சூழல்களை அமைச்சு கொடுக்கும். அப்போ நல்ல எண்ணங்கள் உள்ள ஆத்மாவை அழைத்து பேசும்போதுதான் நல்ல பாதைகளை காமிக்குமே தவிர, மற்றவனுக்கு கெடுதலை நினைக்கக்கூடிய ஆத்மாவை நம்ம அழைச்சு பேசணும்னா கண்டிப்பா கெடுதலுக்கான பாதைகளை தான் அது அமைத்து கொடுக்கும் தவிர நல்ல பாதைகளை அது காமிக்கவே காமிக்காது.
இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தானே வரும். வர்றது நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா வேணும். இப்போ ஒரு மனிதனை பார்க்கும்போது அவன் நல்லவனா கெட்டவனான்னு நம்ம உருவத்தை வைத்து மட்டுமே நம்ம முடிவு செய்யறது இல்லை.
ஆமா ஆமா.
கொஞ்சம் நாள் எடுத்துக்கிறது. அவங்கள பார்க்கும்போது அவர்களுடைய செயல்கள், அவருடைய பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய வெளிப்படக்கூடிய வார்த்தைகள், இதை வைத்து அவர்களுடைய நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிந்து கொள்வது போல, குரு மூலம் பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு சுலபமா தெரிஞ்சிரும் இந்த ஆத்மா நல்ல பாதையை காட்டுதா கெட்ட பாதையை காட்டுதான்னு தெரிஞ்சிடும். குரு இல்லாமல் சுயமாக இந்த பயிற்சியை மேற்கொள்வார்கள்ல, அவர்களுக்கு அது வந்து புரியவே புரியாது.
எல்லாம் ஒண்ணு நினைச்சிருவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு பழக்கம் இல்லை. ஏன்னா ஆத்மாவை பத்தி அவர்களுக்கு முன்னாடி அனுபவம் இருந்தாதான் அவர்களே, ஓ இது நல்ல பாதையை காட்டுகிறது, கெட்ட பாதையை காட்டுது, நம்ம அழைத்த ஆத்மா தான் வந்திருக்கா. நிறைய பேர் ஒரு இடத்துல குழம்புவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் ஒரு மாடசாமின்னு ஒரு மனிதரை அழைத்து பேசணும்னு நினைச்சிருப்பாங்க. மாடசாமியை அழைப்பதற்கு பதிலாக அங்கு வந்திருப்பது வந்து குப்புசாமி வந்திருப்பார்.
ம்.
ஆனா இவர்கள் மாடசாமி கிட்ட பேசுவதாக நினைச்சிருப்பாங்க. அந்த கெட்ட ஆத்மா என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, குப்புசாமியை மாடசாமி உடைய என்ன பேசுவதாக நினைத்து கொண்டு அவர்களை தகவல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
ஏன்னா நான் உள்ள வந்துட்டேன். அப்போ இந்த மீடியமாக அந்த ஆட்டோ ரைட்டிங்ல நீங்க முழுவதும் கத்துக்கணும்னு நினைக்கும் போது குருவின் மூலமாக போகும்போது அவர்கள் கெட்ட ஆத்மாவா நல்ல ஆத்மான்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்போது அவர்கள் பயிற்சியின் பெறும்போது அவங்க கெட்ட ஆத்மா உங்களோட நெருங்காம இருப்பதற்காக ஒரு நல்ல ஆத்மாவை உங்கள் பக்கம் கொடுத்து விடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அவர்கள் வழிகாட்டுவாங்க.
நிச்சயமா சாமி. இப்ப இன்னொரு சந்தேகம் எனக்கு இருக்கு.
ம்.
இப்போ வந்து நம்ம பார்க்குற உறவுல என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க கணவர் இறந்துட்டாரு, இல்ல குழந்தை இறந்துட்டு, இந்த மாதிரி சொல்றாங்க.
ம். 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 ம்.
அவங்களோட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. என் முன்னோர்கிட்ட பேசணும்.
ம்.
இப்ப எங்க தாத்தா இல்லை, எங்க தாத்தாவோட தாத்தாட்ட பேசணும், இல்லை எங்க தாத்தாவோட அப்பாட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பாங்களா சில பேர். அது இதுல சாத்தியமா?
ம். அதாவதுங்கய்யா, சாத்தியம் இல்லாமல் மீடியமா இருக்கிறவங்களால எல்லாமே சாத்தியம். அதாவது அவர்கள் பிறப்பெடுக்காமல் இருந்தால் நம்ம பேசலாம்.
ம். ம். ம்.
அவர்கள் பிறந்துட்டா, இப்ப அவங்க பித்திருள் உலகத்திலே இல்லை அப்படின்னா நீங்க எப்படி பேச முடியும்?
இல்ல அது உங்களுக்கு தெரிஞ்சிருமா? இப்ப நான் கேட்கிறேன், நானே ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்கறேன்னு வச்சுக்கோங்க, எங்க தாத்தாவோட அப்பாட்ட பேசணும்னு கேட்கறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்க முயற்சி பண்றீங்க, அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்க பிறப்படுத்துட்டாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ஐயா, இப்போ நான் வந்து நேரடியாகவே உங்களோட தாத்தாவுடைய அப்பாவை நான் கூப்பிட போறது இல்லை.
ம்.
என்னுடைய வழிகாட்டுதல் ஆத்மால எனக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஆத்மா கிட்ட, இந்த ஆத்மா கிட்ட உரையாடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே அந்த ஆத்மா உயர்ந்த நிலையில இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஆத்மா பிறந்துருச்சா பிறக்கலையா, பேசக்கூடிய நிலையில இருக்கா, தண்டனையில இருக்கா அப்படிங்கிற விவரங்களை அது நம்மளுக்கு முன்னக்கூட்டியே கொடுத்துரும்.
ஓ, ஓகே. ம்.
ஏன்னா நம்மளுக்கு மீடியமாக இருக்கும்போது நமக்கு வழிகாட்டுதலுக்கான ஆத்மாவுடைய முதல் அனுமதி பெற்றுக்கொண்டு தான் ஆவிகளை அழைக்க முடியும்.
ம்.
நேரடியாக நம்ம ஆவிகளை அழைக்கும் போது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, அந்த ஆத்மாவுடைய பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இப்போது நம்ம இன்னொரு உயர்ந்த ஆத்மாவுடைய தொடர்புடன் ஆவிகளை அழைக்கும் போது இந்த ஆத்மா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிமிஷம் பண்ணிருச்சுன்னா நம்ம உடம்புல இருந்து உடனடியாக அதை அப்புறப்படுத்தி விடும். அந்த அளவுக்கு சக்தி உள்ள ஆத்மாவின் வழிகாட்டுதல் இருந்தால் நம்ம அழைச்சு பேச முடியும். அவர்கள் பிறக்காமல் இருந்திருந்தால், பிறந்திருந்தால் நம்மளால பேச முடியாது, அவர்கள் தெரியப்படுத்திடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா இதுல சில உயர்ந்த ஆத்மாக்கள் என்ன பண்ணும்னா எங்க பிறந்திருக்காங்கிற வரைக்கும் தகவல் சொல்லுவாங்க.
Super super.
ஆமா, அது வந்து பித்திரு உலகத்துல சில நம்மளுடைய வழிகாட்டுதலுடைய ஆத்மா அந்த தகவலை சொல்லக்கூடிய நிலையில அது இருந்தால் தெரியப்படுத்தலாம், இல்லைன்னா முடியாதுங்க ஐயா.
ம். நிச்சயமா, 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 நிச்சயமா. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த ஆசை இருக்கும், அவங்களுக்கு இந்த விளக்கம் போய் சேர்ந்ததுக்காட்டி தான் கேட்டோம்.
ம் ம் இன்னொரு விஷயமும் சொல்றேன். தாத்தாவுடைய அப்பாங்கிறத சொல்றீங்க. ஒரு 50-100 தலைமுறைக்கு முன்ன இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் பிறப்பெடுக்காமல் இருக்கக்கூடிய சூழலும் இருக்கும் சில குடும்பத்துல.
ம். ம்.
நீங்க தாத்தா எப்படி இருப்பாரு, தாத்தாட்ட பேசினா அவர் பிறப்பெடுக்காம இருப்பாரு, புண்ணிய உலகத்துல இருக்கலாம், ஆவி உலகத்துல இருக்கலாம் நம்ம நினைப்போம். அவர்களை நம்ம தேடி போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு 100-200 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள தலைமுறையும் பித்ரு உலகத்துல இருப்பாங்க.
ம்.
அவர்களின் நம்ம பேச முடியும். ஆனால் இது வந்து அந்த பித்ரு உலகத்தோடைய மறுபிறப்புங்கிறது பிரம்மத்தோட கையில இருக்கு, கடவுளோட கையில இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. நான் ஏன் அந்த கேள்வியை கேட்டேன்னாங்க, என் குலதெய்வம் தெரியும்னா எங்க தாத்தாவுக்கு தெரியும், இல்லை எங்க தாத்தாவோட அப்பாவுக்கு தெரியும், இல்லை அவரோட அப்பாவுக்கு தெரியும்.
ம் ம் ம்
நிறைய பேர் குலதெய்வம் தெரியாம அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க, ஆமா.
அப்ப எனக்கு குலதெய்வம் தெரியணும் அப்படிங்கிறத ஜாதகத்து மூலியமா கண்டுபிடிக்கிறது ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம்.
ம்
இந்த மூலியமா கண்டுபிடிச்சிருக்காங்களா? கண்டுபிடிக்க முடியுமா?
நிறைய கண்டுபிடிக்க முடியுங்க, சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது எனக்கு வந்து குலதெய்வம் தெரியல, அதே மாதிரி நான் குலதெய்வத்தை என்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாத்திலையும் விசாரிச்சு பார்த்துட்டேன், ஆனாலும் என்னுடைய குலதெய்வம் என்னன்னு தெரியாதவர்களுக்கு என்னோட guruji நிறைய பேருக்கு அவங்களோட குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுத்ததை நான் கண் கூட நான் பார்த்திருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு வழிகாட்டு ஆவிகள் மூலமாக குலதெய்வத்தை உருவாக்கியும் கொடுக்க முடியும்.
ம். ம்.
நீங்க இப்ப குலதெய்வம் சில சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 தலைமுறையாக அந்த குலதெய்வத்தை வணங்காம விடும்போது அந்த குலதெய்வத்தை மீண்டும் அவர்களுடன் தொடர்பு படுத்துவது ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ புதியதாக அவர்களுக்கான ஒரு குலத்தை, அதாவது அவங்களுடைய குடும்பத்தை காவல் காப்பதற்காக இந்த தெய்வத்தை வழிபட்டு அதை கனெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் ஆவி ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இப்போ எனக்கு ஒரு புது அனுபவம் ஏற்பட்டுச்சு. அவர் வந்து மலேசியால இருக்காரு. அவரு வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அவர் ஒரு திரைத்துறையில நடிகர், நடிப்பு சம்பந்தமான விஷயங்களை அவர் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அவர் எங்க போய் பணி செய்ய போனாலும் அங்க அவருக்கு வந்து உடனடியாக வேலை உடனடியாக அதுல இருந்து விலகி போய்கிட்டே இருந்தாரு. அப்போ அவரை எனக்கு சிங்கப்பூர்ல இருந்து ஒரு ஐயா வந்து அறிமுகப்படுத்தி வைத்து, இவருக்கு வாழ்க்கை முழுசும் கஷ்டமா இருக்கு, திருமணமும் ஆகல. திருமணம் ஆகணும்னா அவருக்கு ஒரு 55 வயது அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவருக்கு ஏதாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்ட்டு அவர் என்கிட்ட சொல்லும் போது, அப்போ அவருக்கு வந்து அவருடைய விவரங்கள் எல்லாமே எனக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருந்தேன். அவருடைய புகைப்படம், அவருடைய பிறந்த தேதி எல்லாமே எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்போ நான் அவர்கிட்ட உங்களோட குலதெய்வம் பெயர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு குலதெய்வம் பேரு தெரியல. அப்போ அவர்கிட்ட அவருடைய குடும்பத்துல விசாரிச்சீங்களான்னு கேட்கும்போது அவர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? இல்ல நான் திருச்சிக்கு பக்கம் இருக்கு, ஆனா எங்களோட குடும்பம் வந்து ஒரு தலைமுறையாகவே மலேசியாவுக்கு வந்ததுனால எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அப்படி சொல்லும் போது அப்போ அவருக்காக பிரார்த்தனை பண்ணி நான் ஒரு ஆத்மா வழிகாட்டுதல் ஆத்மா கிட்ட, எனக்கு வழிகாட்டுதல் கூடக்கூடிய ஆத்மா கிட்ட பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு குலதெய்வத்தோடைய அருள் கிடைத்ததுன்னா அவருடைய பாதை சரியாயிடும் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்தது. அப்போ நான் அவருக்கு குலதெய்வத்தை கேட்கும் போது அவங்க வந்து என்னன்னா குலதெய்வத்தோடைய தகவலை எனக்கு வந்து பரிபூர்ணமா கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னு கேட்டீங்கன்னா, இவர் சொல்லக்கூடிய 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்க குலதெய்வம் வந்து இந்த குடும்பத்திற்கு இணக்கமாக செயல்படுவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா இவர்கள் வந்து வழிபாடை விட்டு ஒரு 2 தலைமுறையாக வந்து பொருளுக்காக போயிட்டாங்க. அதனால அதற்கான தொடர்பை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னதுனால மீண்டும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில சடங்கு முறைகளை அவருக்காக செய்வதற்கான வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அவருக்கு பிடித்த ஒரு கோவில், அவர்கிட்ட நான் வந்து உடனடியாக அடுத்தது கேட்டேன், உங்களுக்கு பிடித்த இறைவன் யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு பேரை சொன்னாரு. பேரை சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய தெய்வத்தை அவருடைய குலதெய்வமாக மாத்துவதற்காக சில சடங்கு முறைகளை சொல்லி ஒரு 6 மாதமா அந்த சடங்கு முறையை செஞ்சார். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரே நாள்ல அந்த குலதெய்வ இன்னொரு இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமா மாத்துவதுங்கிறது முடியாத காரியம். 6 மாதம் காலமாக அந்த குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக மாற்றுவதற்கான ப்ராசஸ் நடந்தது. அவர் ஒரு இஞ்சி பிசகாமல் அந்த பரிகாரத்தை அவர் செஞ்சுக்கிட்டே வந்தாரு. 6 மாதத்துக்கு பிறகு அவருக்கு ஒரு அற்புதமான ஒரு வேலை கிடைச்சது. வருடம் வருடம் அந்த குலதெய்வத்திற்காக அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, வணங்கிட்டு போறாரு. இப்போ நிரந்தரமாக வேலையான்னு எனக்கு தெரியாது, ஆனா அவர் இப்போ வேலையில இருக்காரு.
கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
அவருக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை.
50 வயசு ஆயிடுச்சுல.
வயதுக்காக தெரியல, அவருக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை. ஆனா அவருக்கு வேலை மேல ஒரு, அவருக்கு வேலை இல்லைங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. ஆனா இப்போ முன்னாடியை விட அவருடைய ஆறாவை பார்க்கும்போது ஒரு தெய்வீகமா இருக்கு. ஆரம்பத்துல அவர் எனக்கு அவருடைய புகைப்படம் அனுப்புறதை விடையும் இப்போது அவரை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் வித்தியாசமா இருக்கு. இதுல ஒரு அதிசயம் நடந்தது என்னன்னா, அவருக்கு நான் அமிர்ததாரா தீட்சை கொடுப்பதற்காக பேசியிருந்தேன். அப்ப அவர்கிட்ட சொன்னேன், இந்த குலதெய்வம் பிரச்சனைகள் எல்லாமே சரியான பிறகுதான் உங்களுக்கான மந்திரம் தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரும் சரின்னு சொல்லிட்டு இந்த குலதெய்வத்துக்கான ப்ராசஸ் எல்லாமே சரியான முறையில் முடிந்து வேலையும் கிடைச்சது. வேலையும் கிடைத்து ஆசிரமத்துக்கு ஒரு பசுமாடும் வாங்கி கொடுத்தாரு.
பரவாயில்லையே.
ஆசிரமத்துல ஒரு பசுமாடு, அவரு வாங்கி கொடுத்த பசுமாடு இன்னும் இருக்கு, பசுமாடும் இருக்கு. நான் வந்து சிங்கப்பூருக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து தீபாவளி அன்னைக்கு, போன வருடம் தீபாவளி அன்னைக்கு சிங்கப்பூர் போறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த சிங்கப்பூருக்கு காலை போயிட்டு இரவு திரும்புவதற்கான ஒரு பயணத்தை தான் ஏற்படுத்தியிருந்தேன். அன்று நான் அங்க போகும்போது அவர் அங்க இருந்தார். நான் பார்க்க போனது அவரு தெரிந்த இன்னொரு நண்பரை பார்ப்பதற்காக தான் சிங்கப்பூருக்கு போயிருந்தேன். அவரு அங்க வந்திருந்தாரு. வந்திருந்த அவரை நான் பார்த்தேன், பேசினேன். அவருடைய ஆறா நேர்ல பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருந்தது. அதே மாதிரி அவருடைய குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதமும் அவருக்கு பரிபூர்ணமாக இருப்பதற்கான சூழலும் அவருடைய உருவத்துல தெரிந்தது. திரும்பி கிளம்பும் போது சிங்கப்பூர் ஏர்போர்ட்ல வச்சு அவருக்கு அமிர்ததாரா மந்திர தீட்சை நான் கொடுத்தேன்.
ஓ, சூப்பர், சூப்பர்.
ஆமா, என்னோட வாழ்க்கையிலேயே ஒரு வித்தியாசமா இப்ப நம்ம பயணம் பண்ணும் போது நான் சில பேருக்கு மந்திரம் கொடுத்திருக்கிறேன். ஆனா நான் சிங்கப்பூர் ஏர்போர்ட்ல உட்கார்ந்து அமிர்ததாரா மந்திர தீட்சையை நான் அவருக்கு கொடுத்துட்டு உடனடியா பிளைட் ஏறி நான் வந்து சென்னைக்கு வந்திருந்தேன். சென்னைக்கு வந்திருந்தேன்னா மும்பைக்கு வந்திருந்தேன்னா ஞாபகம் இல்லை, வந்திருந்தேன். அப்போ இந்த குலதெய்வத்தை நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். அதே போல இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக மாத்துவதற்கான சூழலையும் ஆத்மாக்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமாங்க ஐயா. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சொல்லுங்க.
வாஸ்து. வாஸ்துல சில பொருட்கள் வீட்டுல வைக்கிறப்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்ன்றீங்க. என்னென்ன பொருட்களை வீட்டுல வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.